2012ஆம் ஆண்டு கொடகவேல ஹட்டங்கல பகுதியில் அமில பிரதீப் புஷ்பகுமார் மாரகஹவாத்தை என்ற நபரை கடத்திச் சென்று கொலை செய்த சம்பவம் தொடர்பில் வெல்கே போல பிரதேச சபையின் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் முன்னாள் உறுப்பினர் கொடித்துவக்கு ஆராய்ச்சியிலாகிய வசந்த என்பவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் இப்பிரதிவாதி குற்றவாளி என அறிவித்து எம்பலப்பிட்டிய மேல் நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை விதித்தது. அவர் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெலிகேபொல பிரதேச சபைக்கு சர்வஜன அதிகாரம் கட்சி சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் ஆவார். பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். 10 கோடி ரூபாய் பெறுமதியான V8 ரக மோட்டார் வாகனத்தை சட்டவிரோதமாக ஒருங்கிணைத்து பயன்படுத்தியதாக அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த குற்றச்சாட்டு நீதிமன்றத்தில் இன்று வாசிக்கப்பட்ட நிலையில் தான் நிரபராதி என சுஜீவ சேனசிங்க தெரிவித்தார். ஆட்சேபனை ஆவணங்களை சமர்ப்பிக்க நீதிமன்றத்தில் அனுமதி வழங்கப்பட்டது. இந்நிலையில் 2006ஆம் ஆண்டு அப்போதைய ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை தற்கொலை குண்டு தாக்குதல் ஊடாக கொலை செய்ய முற்பட்ட 3 பேருக்கு எதிரான வழக்கு மேலதிக விசாரணைக்காக ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் சாட்சியம் அளிக்க இருந்த சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. அதன் காரணமாக வழக்கை வேறு தினத்திற்கு ஒத்திவைக்குமாறு முறைப்பாட்டாளர் சார்பில் ஆஜரான பிரதி மன்றாடியார் நாயகம் கோரிக்கை விடுத்தார். அதன் அடிப்படையில் வழக்கு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. 2006ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி கொழும்பு ராணுவ தலைமையகத்தில் அப்போதைய ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை இலக்காக கொண்டு தற்கொலை தாக்குதல் நடாத்தப்பட்டது. அவரை கொலை செய்ய சூழ்ச்சி செய்தமை, ஒத்தாசை வழங்கியமை உள்ளிட்ட பயங்கரவாத தடுப்பு சட்டம் மற்றும் அவசர கால சட்ட நிபந்தனைகளின் கீழ் பிரதிவாதிகள் 3 பேருக்கு எதிராக 27 குற்றச்சாட்டுகளின் கீழ் சட்டமா அதிபர் வழக்கை தாக்கல் செய்துள்ளார்.